தமிழ் பண்பாட்டை பெருமையை பாதுகாக்க.
உங்கள் பேர் என்ன?
மதுஸ்ரீ.
என்ன கோரிக்கைக்காக வந்திருக்கீங்க?
இது கல்லூரி திட்டத்துக்காக.
கல்லூரி திட்டம்.
ம்.
மனு கொடுத்துட்டீங்களா?
இல்லை, இனிமேல் தான் கொடுக்கணும் நீனு.
இனிமேல் தான் கொடுக்கணுமா? சரி, ஓகே. இதுக்கு முன்னாடி கேட்டிருக்கீங்களா? எங்கேயாவது கோரிக்கை வச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை.
இல்லை இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம் கொடுக்குறீங்களா?
டைமா
உங்களுக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்குது? உங்களோட நாள் திட்டம்.
கிடைக்கும் நம்பிக்கை இருக்கு.
நீங்கள் என்ன கோரிக்கைக்காக வந்திருக்கீங்க?
நான் வந்து வீட்டுக்காருக்கு உடம்பு முடியல, ஊனமுற்றவருங்க, கை கால் வராமல் இருக்குது சார். இப்போ வீட்டில் உட்காந்துருக்காரு, ரொம்ப முடியாமல் இருக்கா சார். பணமும் வர மாட்டேங்குது, ஒன்றும் வர மாட்டேங்குது. அதுக்கு தான் வந்திருக்கேன் சார்.
உதவித்தொகைக்காக வந்திருக்கீங்களா?
உதவித்தொகைங்க வந்து எங்கே கொடுக்கல சார்.
இதுக்கு முன்னாடி எங்கேயா கொடுத்துருக்கீங்களா?
முதல் இங்கே தான் இப்போ தான் கொடுக்குறேன். முதல் கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்துருக்கேன், கோர்ட்டில் கொடுத்துருக்கேன்.
என்ன சொன்னாங்க?
புக்கு வர மாட்டேங்குது சார், புக்கு வர மாட்டேங்குது. அவர் ஆட்டோவில் வச்சு கூட்டிகிட்டு போனேன், 1000 ரூபா செலவு பண்ணி ஒன்றும் பார்க்க மாட்டாங்க, புக்கே தர மாட்றாங்க சார். இந்த புக்கு கொடுத்தா பணம் போட முடியும். என்கிட்ட பேங்க் புக்கு இல்லை என்கிட்ட. எல்லாருமே சொல்லியிருக்கேன் விவரம்.
இப்போ உங்கள் பகுதியிலே இந்த முகாம் நடக்குதுல்ல, இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கா?
ஈஸியாக தான் சார் இருக்குது,
எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்குது உங்களுக்கு?
நம்பிக்கை இருக்குது சார்.
உங்கள் பேர் என்னங்கண்ணே?
மாதவன்.
நீங்கள் என்ன கோரிக்கைக்காக வந்திருக்கீங்க?
முதியோர் உதவித்தொகை.
நீங்கள் என்ன பகுதிண்ணே, என்ன வார்டு?
10வது வார்டு.
10வது வார்டு. உறையூருங்களா?
உறையூர்.
உறையூர் 10வது.
10வது வார்டு.
சரிங்கண்ணா, என்ன கோரிக்கைக்காக வந்திருக்கீங்கண்ணே?
முதியோர் உதவித்தொகை.
முதியோர் உதவித்தொகை. இதுக்கு முன்னாடி எங்கேயா கொடுத்துருக்கீங்களா?
இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம்.
இதுதான் ஃபஸ்ட் டைம். உங்களுக்கு இங்கே அணுகுமுறைகள்லாம் எப்படி இருக்குது?
இப்போ பரவாயில்ல, இப்போ டோக்கன் கொடுத்து நல்லா பண்ணிகிட்ருக்காங்க.
உங்கள் பகுதியிலே இந்த முகாம் நடக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது வரைக்கும் பணம் இப்போ பண்ணுறாங்க, மகிழ்ச்சி,
சரி, உங்களுக்கு நம்பிக்கை இருக்குங்களா அந்த முகாம் மூலியமாக கொடுத்தா நமக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு?
நம்பிக்கை இருக்குது.
சரி, அமைச்சர் KNR அவர்களை பற்றி அவங்களோட நிர்வாகம்லாம் எப்படி இருக்குது?
Thank you, thank you. நல்லா போயிட்டுருக்கு, நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. நிர்வாகம் நகராட்சி நல்லா இருக்குது. வெல்டன், நல்லா பண்ணுறாங்க.
அண்ணா அண்ணே, உங்கள் பேர் என்னண்ணே?
ஆ, என் பேர் ராஜேந்திர பிரகாஷ்ண்ணா.
எந்த வார்டுலேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் 11வது வார்டு இருக்குங்களா, பெருமாள் கோயில் தெரு.
பெருமாள் கோயில் தெரு, அதாவது உறையூரில் பெருமாள் கோயில்.
ஆ, உறையூர் பெருமாள் கோயில் தெரு.
சரிங்கண்ணா, என்ன கோரிக்கைக்காக வந்திருக்கீங்க?
நாங்கள் ஆதார் கார்டு மாடிஃபிகேஷனுக்காக, பேர் மாடிஃபிகேஷனு, அதுக்கப்புறம் குடும்ப அட்டை அந்த இது இருக்குங்களே, உறுப்பினர், அது பேர் என்ன, கலைஞர் காப்பீட்டு திட்டம், காப்பீட்டு திட்டத்துக்காக வந்துருக்கோம். அது அப்ளை பண்ணியிருக்கோம். அப்ளை பண்ணி எங்கள் இதுக்கு வந்து ஃபார்ம் ஃபில்லப் பண்ண தர சொல்லியிருக்காங்க. அதை ஃபில்லப் பண்ணிகிட்ருக்கோம் மேம்.
இதுதான் முதல் முறையாக நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களா?
ஆமாம், இதான் இல்லை, முன்னாடியே பண்ணிட்டோம். இப்போ அப்டேஷனுக்கு மட்டும் வந்திருக்கோம்.
ஏன் இதுக்கு முன்னாடி பண்ணலீங்களா? அதான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்களா?
இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைமு. முன்னாடி ஆதார் ஃபுல்லாக எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் அப்டேஷன் பண்ணுறதுக்காக வெளியில் போயிட்டு போனால் ரொம்ப நேரம், ஒரு நாள் ஃபுல்லாக ஆகுது. இப்போ வீட்டு பக்கத்துலேயே போடுறதுனால எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்ததுனால இங்கே வந்திருக்கோம்.
உங்களுக்கு இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கா?
ரொம்ப ஈஸியாக இருக்குது.
சரிங்கண்ணா. இந்த மக்கள் முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களோட திட்டங்களும் சரி, அவரோட ஆட்சி பற்றி உங்களோட கருத்து என்ன?
முன்னாடியோட இப்போ ரொம்ப பரவாயில்ல. போன ஆட்சியில் வந்து தண்ணி எல்லாமே வந்து விற்க ஆரம்பித்தாங்க. இவங்கெல்லாம் தண்ணி வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. எல்லா பஸ் ஸ்டாண்டுக்கும் ஈஸியாக தண்ணி கிடைக்கிது. முக்கியமாக தண்ணி வந்து விவசாயத்துக்கு வந்து தண்ணிக்கு முன்னாடி போராட்டம் பண்ணால் கேஸ் போட்டாங்க. இப்போ ஈஸியாக வந்து மக்களுக்கு தண்ணி ஈஸியாக கிடைக்கிறதுனால மழை சேமிப்பு திட்டம், தூர்வாடுறது இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஒரு சில இது வந்து முரண்பாடு இருக்கும். பட்டு என்னையை பொறுத்த வரைக்கும் தண்ணி வந்து ரொம்ப அட்வான்டேஜாக இருக்குது. அதனால் ரொம்ப நல்லாயிருக்கு.
போன ஆட்சியில் வந்து தண்ணி விற்றாங்க, இந்த வாரத்தில் தண்ணியை ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
தண்ணி ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் வந்து மக்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது.
வேறு என்ன திட்டங்களானா நீங்கள் பயனடைஞ்சிருக்கீங்க?
வேறு என்ன திட்டம்னா, நம்ம காப்பீட்டு திட்டம் இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் முகாம் அடிக்கடி போடுறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் ஏரியாவில் வந்து அந்த பாதாள சாக்கடை இருக்குங்களே, அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஈஸியாக பார்த்தாங்க. எங்களுக்கு ஈஸியாக கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது மித்தவங்கள்ட்ட. இப்போ நம்ம ஒரு இதுனா மேலே போய் இது பண்ணாமல் பக்கத்தில் எங்கள் வீட்டு கவுன்சிலரோ இல்லை இது பண்ணுறவங்களுக்கோ ஈஸியாக எங்களை கம்யூனிகேட் பண்ணுற எங்களை கோரிக்கையை சொல்கிற மாதிரி இருக்குது. அதனால்
ஆனால் உங்கள் பகுதி கவுன்சிலர், வார்டு இவங்கெல்லாம் வந்து உங்கள் பகுதிக்கு வந்து தினமும் வந்து சேவைகள் செய்கிறாங்களா? திட்டங்கள் பற்றி உங்கள்கிட்ட சொல்கிறாங்களா? உங்கள் பகுதியில் வந்து எந்த அளவுக்கு வந்து இந்த நிர்வாகம் வந்து எப்படி உங்களுக்கு வந்து பலன் தராங்க? உங்களுக்கு சேவைகள் எப்படி பண்ணுறாங்க?
முன்னாடிக்கும் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. முன்ன வந்து ஒவ்வொரு இதுக்கும் நாங்கள் வந்து போயிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கணும். இப்போ வந்து எங்கள் ஏரியா பக்கத்துலேயே தான் இருக்காங்க. பெருமாள் கோயில் தெரு பக்கத்துலேயே தான் அங்கே கவுன்சிலர் அம்மா இருக்காங்க. அங்கே வார்டு வட்ட செயலாளரும் கிட்ட தான் இருக்காங்க. அதனால் அவங்கள்ட்ட ஈஸியாக சொல்லி எங்களோட இதை இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியுது. தண்ணி வசதி, ரெண்டாவது டேங்க்லாம் வச்சுருக்காங்க. டேங்க்கில் தண்ணி இதாயிருச்சுன்னா டக்குன்னு சொன்னால் தண்ணியை போட்டு விட்றாங்க. பாத்ரூம் கட்டினாங்க. பாத்ரூம் கட்டினால கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஆனால் அந்த சத்துணவு மட்டும் கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருக்கு. அது கொஞ்சம் முடிச்சு கொடுத்தா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். சத்துணவு பெருமாள் கோயில் தெரு, பெருமாள் கோயில் தெரு 5/33 பெருமாள் கோயில் தெருவில் சத்துணவு வந்து கட்டி ஆரம்பிச்சிட்டாங்க.
என்ன பகுதிண்ணே? பகுதி கரெக்டாக
ஆரம்பிச்சு ஓடிட்டு இருக்கு. அது ஃபுல்லாக கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். மித்தபடி கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் பரவாயில்ல. இந்த ஆட்சிக்கு இந்த ஆட்சி கொஞ்சம் பரவாயில்ல.
என்ன நகராட்சி நிர்வாகத்துறை KN Nehru ஐயா அவர்களோட பணிகள் வந்து எந்த அளவுக்கு இங்கே வந்து உங்களுக்கு நிறைவடைஞ்சதாக இருக்குது?
இங்கே எங்களுக்கு வந்து பொதுவாக வந்து எல்லாமே நார்மலாக தான் இருக்குது. எப்பொழுதும் செய்கிற மாதிரி தான் இருக்குது. எல்லாமே எல்லாருமே சொல்கிறதுனா லைட்டு, ரோடு இது பண்ணுறாங்க. ஒரு வாட்டி ரோடு போட்டாங்கன்னா அப்படியே விட மாட்டேங்கிறாங்க. மறுபடியும் அடுத்த ப்ராஜெக்ட் வருதுங்களா, நான் வந்து சென்ட்ரல்லேருந்து ப்ராஜெக்ட் வருது, நாங்கள் அதை தோண்டணும், அதனால் நம்ம ஒன்றும் பண்ண முடியல. ஆக மொத்தம் சென்ட்ரலும் ஸ்டேட்டும் காமனாக எல்லாமே ஒரே வேலையை முடிச்சுட்டு ரோடு போட்டாங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆக மொத்தம் எங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. மித்த ஆட்சிக்கு இந்த ஆட்சிக்கு தண்ணி கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதனால எங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ். எங்களுக்கு பேசுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. பாத்ரூம் கட்டினாங்க, அந்த சத்துணவு ஆரம்பிச்சுட்டாங்க, கட்டிட்டாங்க. அதை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தாங்கன்னா எங்கள் ஏரியா குழந்தைங்களுக்கு படிக்கிறதுக்கு சத்துணவுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மீதி அந்த ஆட்சி மந்திரியை பார்க்கணுன்னா எங்களுக்கு ஈஸியாக கம்யூனிகேட் பண்ண முடியும். இப்போ நாங்கள் வேறு இடத்துல போய் பண்ணாலும் எங்களுக்கு தெரியாது. இங்கெல்லாம் எங்களுக்கு மந்திரினாவே நம்ம KN Nehru ஐயா தான் சொல்லுவோம். அதனால் ஈஸியாக எங்களுக்கு பேசு அவங்க சொன்னால் எங்கள் வார்டை சொன்னாங்களே அவங்களுக்கு தெரியுது. அதனால எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. சேவைகள் நல்லா பண்ணுறாங்க. மறுபடியும் குழி பறிச்சிடுறதுனால வந்து செய்யாத மாதிரியே தெரியுது. மித்தபடி எல்லாமே நல்லா தான் இருக்குது. என்ன இனிமேல் வாய்ப்புகள் கொடுத்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
என்ன, அதாவது இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு ஒரு 5 ஸ்டார் அப்படின்னா நீங்கள் எத்தனை ஸ்டார் கொடுப்பீங்க?
4 ஸ்டார் கொடுப்பேங்கண்ணா.
4 ஸ்டார் கொடுப்பீங்க. ஓகேண்ணா, நன்றி.
ஆ.